உங்களுடைய பாடலுக்கு கிடைத்த முதல் பாராட்டு அப்படின்னு எதை சொல்லலாம்?
நெஞ்சே எழு பாராட்டு தான் சார். ஏ.ஆர்.ரஹ்மான் சொன்னது தான். நல்ல வரிகள் வந்திருக்கு அப்படின்னு.
அருமை. ம்.
அதில் வந்து அந்த முதல் பத்தியோட வரியை கொஞ்சம் அவங்க மாற்றினாங்க. நான் முதல் வரியாக ஒன்று எழுதியிருந்தேன். ஆயிரம் சூரியன் சுட்டாலும்ன்றதை அவர் முதல் வரியாக ஆக்குனார். அப்போ தான் அந்த பாடல் வலிமை பெறும் அப்படின்னு ரஹ்மான் அவர்கள் பாராட்டினது பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். வெளியில் எல்லாம் பெரிய பாட்டு உடனே ஹிட்டு தானே.
ம்.
நிறையா கேமராக்கள் வந்தது, நிறையா இன்டர்வியூ நிகழ்ந்தது.
நெஞ்சே எழு, நெஞ்சே எழு.
எந்த காலகட்டத்தில் ரேவதி kutti revathi ஆனீங்க?
பூனை போல அலையும் வெளிச்சம் காலத்தில் தான் சார்.
ம்.
அப்போ என்னுடைய தோழியரே 3 பேர் வந்து ரேவதின்ற பேரில் இருந்தாங்க.
ம்.
கவிதை எழுதுனா உடனே அவங்களுக்கு தான் போகும் ஃபோன்லாம்.
ஓ! ம்.
நீங்கள் நல்லா எழுதியிருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்க பேரை மாற்றி, நீ கவிஞர் தானே தனக்கு புனை பேர் வச்சுக்கணும் அப்படின்னு குட்டி ரேவதின்னு வச்சுக்கிட்டேன் நான்.
ம். ம்.
ஆனால் ரொம்ப ஹெவியான நேம் ஆயிடுச்சு சார்.
ம்.
பேரை வேணால் மாற்றிக்கலாமான்னு, திரும்ப மாற்றிக்கலாமான்னு ஒரு முடிவில் இருக்கேன்.
ஏன்?
ரொம்ப கனமான பேராயிடுச்சு. ரொம்ப குருவி தலையில் பனங்காய் மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ.
நிறையா அப்படின்னு நினைக்கிறேன் சும்மா.